இந்த game hide and seek part eleven. உங்க எல்லாருக்குமே ஹைட் அண்ட் சீக் தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த வீடியோ போட்டாலும் அதுல வர்ற கமெண்ட் ஃபுல்லா ஹைட் அண்ட் சீக்கை மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. முதல் பாஸ் அவுட்டா கேட்டீங்க, இப்போ பார்த்தா ஹைட் அண்ட் சீக்கா கேட்குறீங்க.
தினேஷ், ஏன்டா ஏன்டா தினேஷ்?
இப்போ நான் புது சேனல் ஓப்பன் பண்றதுக்கு டிலே ஆகிறதுக்கு காரணம் கூட இதுதான். சரி, அதெல்லாம் விட்டுலாம், இப்போ கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். யாரெல்லாம் ஹைட் அண்ட் சீக் கேமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க. ஏன்னா நீங்க போற லைக்கை வச்சு தான் இந்த கேம் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குது, இன்னும் என்ன மாதிரிலாம் இதை கொண்டு போகலான்னு எனக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ மறக்காம ஒரே ஒரு லைக். இன்னைக்கு மொத்தமா இதுல மூணு லெவல் இருக்கும், ஈஸி, மீடியம், ஹார்ட். உங்க எல்லாருக்குமே ஹைட் அண்ட் சீக்கோட ரூல்ஸ் நல்லா தெரியும். இருந்தாலும் புதுசா வீடியோ பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். நம்ம ஆட போற ஒவ்வொரு லெவல்லையுமே பாத்தீங்கன்னா ஒரு சில ரூம்ஸும் ஒரு சில நம்பர்ஸும் இருக்கும். அதை நீங்க எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி ஒளிஞ்சுக்கணும். அந்த நம்பர் தான் நீங்க. நம்ம ஒளிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சைக்கோ கில்லர் வந்து நம்ம எல்லாருமே போட்டு தள்ளுவோம். அப்படி போட்டு தள்ளினதுக்கு அப்புறமும் எத்தனை நம்பர் மீதி இருக்கீங்களோ அவங்க தான் வின்னர்ஸ். ரூல்ஸ் புரிஞ்சுக்கிச்சுல? கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Level one, easy level. இங்கே மொத்தமா பத்து நம்பர்ஸ் இருக்கு. இந்த பத்து நம்பர்ல நீங்க எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி ஒளிஞ்சுக்கோங்க. இதுல நான் சூஸ் பண்ண போற நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பர் எயிட். ஒவ்வொரு லெவல் முடியிறப்பையும் நீங்க எதை சூஸ் பண்ணீங்கன்றத கமெண்ட்ல சொல்லிட்டே வாங்க. ஓகே, சீரியல் கில்லர் வர போறான், ரெடியா இருங்க. Okay, three two one start. வாராண்டா வாராண்டா. ஏய், பேய் சீரியல் கில்லரு. அப்ப இது கோஸ்ட் கில்லர். எடுத்த உடனே நேரா நாலெல்லாம் விட்டுட்டு ரெண்டை தான் போடுது. அடுத்து கிச்சனில் இருக்கிற அஞ்சா, அஞ்சு தான், அங்கே வேறு யாருமே இல்லை, அஞ்சு தான் காலி. நெக்ஸ்ட்டு நான் எட்டு, ரொம்ப சேஃபாக இருக்கேன்.
Stop it.
ஆறு முடிஞ்சு, மூணு காலி. சோஃபாவில் இருக்கவனா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவனா, நாலு காலி. ஐயோ ஏழு காலி, எட்டும் காலி, ஒம்பது காலி, ஒன்றும் காலி. ஓகே, லெவல் ஈஸியில் ஜெயிச்சவங்க நம்பர் டென். எத்தனை பேர் வின் பண்ணீங்க, எத்தனை பேர் அவுட் ஆனீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இப்போ லெவல் டூ மீடியம் போயிடலாம். இங்கே மொத்தமா எட்டு நம்பர்ஸ் தான் இருக்கு. இந்த எட்டு நம்பர்ஸ்ல நீங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இதுல நான் சூஸ் பண்ண போற நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஃபோர். நீங்க என்னன்றதை கமெண்ட்ல போட்டு வச்சுட்டே வாங்க. கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். Three two one. வாடா, இவர் எங்கேயோ பார்த்துருக்கேன். சொன்னதுக்கு நேராக உள்ள வந்து பாத்ரூம்ல இருக்க எட்டை போட்டு தள்ளிட்டான். அஞ்சு காலி, நான் நாலு, ஆறும் காலி.
நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஓகே, டேய் நாலாம் நம்பர் ஏன்டா? ஏய் ஓடிட்டேன். ஆ, ஓடினவங்க எல்லாம் வின்னர் தானே. ஏழு காலி, ஒன்று ஒன்று காலி ஆயிடுவான். இந்த மாதிரி ஸ்பீக்கர் வந்துச்சுனாலே காலி ஆயிடுவான்.
A few moments later.
ஒன்றா நம்பர் காலி.
அடுத்தது மூணா ரெண்டா? நான் ஒரு சிரிப்பே சரியில்லையே.
என்ன பொழப்பு.
ஓ, போலீஸ் வந்து காப்பாத்திட்டான்.
அம்மா, யாராவது முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
சூப்பர். ஓகே, மூணு நாலு ரெண்டு வின்னர்ஸ். இது வரைக்கும் நம்ம பதினோரு லெவல் ஹைட் அண்ட் சீக் விளையாண்டுட்டோம். இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிக்கிறேன்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஆரம்பத்துல இருந்து பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இன்னைக்கு நம்ம அப்படியே செகண்ட் டைமும் ஜெயிச்சிடலாம்.
கான்ஃபிடன்ட்.
Level three hard. இங்கேயும் சேம் அதே மாதிரி எட்டு நம்பர்ஸ் தான் இருக்கு. இந்த எட்டு நம்பர்ஸ்ல நீங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இதுல நான் சூஸ் பண்ண போறது என்னன்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஓரத்துல இருக்கிற நம்பர் டூ தான் சூஸ் பண்ண போறேன். ஏன்னா ஆபத்துனா அவன் தான் எகிரி குதிச்சு தப்பிச்சிடுறான். நான் டூவை சூஸ் பண்றதுக்காக நீங்களும் அதே பண்ணாதீங்க. ஏன்னா நான் சூஸ் பண்றது முக்கால்வாசி நேரம் ஆபத்துல தான் போய் முடியும்.
யோக்கிய பயல, யாருக்கிட்ட நான் உன் சேட்டையை காட்டுறேன்?
ஓகே, ஆரம்பிச்சிடலாமா? Three two one. Okay, psycho killer இவன் பார்க்குறதுக்கே டெரராக இருக்கானே. எட்டு ஒன்றா எட்டு ஒன்று. பெட்டில் இருக்கவன் காலி. ஏய் டே, ஏழாம் நம்பரு கள்ள தூக்கி போட்டு எட்டை கொலை பண்ணிட்டாங்க. ஏழும் காலி. அதான்டா வினை விதைத்தவன் வினை இருப்பான், இப்போ இணை இருப்பான்.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல? Good good.
முடிஞ்சிட்டேன் நானும். சிவனேன்னு தூங்கிட்டு இருக்க ஆறை காலி பண்ணிட்டாங்க.
பண்ற
ஐயோ, சும்மா சிவனேன்னு போகிறோம்னா என்ன தூக்கி லாக் பண்ணி பப்ளிக்கு.
ஓகே, மூணா அஞ்சா நாலா அஞ்சு. போகிற போக்கில் ஒரு குத்து.
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா பாவிகளா.
ஓகே, இதில் நம்பர் த்ரீ அண்ட் ஃபோர் தான் வின்னர்ஸ். நீங்க எத்தனை லெவலில் வின் பண்ணீங்க, எந்த நம்பரை சூஸ் பண்ணி வின் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பயங்கரமான கேம்ஸ் எல்லாம் ஆடணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.